அவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை காலையில் மூன்று தடவை, அதே போன்று மாலையில் மூன்று தடவை ஓதியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர், லா இலாஹ இல்லா அன்த. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், என்னுடைய உடலில் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எனது செவிப்புலன்களிலும் எனது பார்வையிலும் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. யா அல்லாஹ், நிராகரிப்பு, ஏழ்மை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னும் கப்ரின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று வரக்கூடிய இந்த துஆ அபு தர்தா, அபு பக்ரா, நஃபி இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபு தாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஐயா.